அம்மாடி ராதா, உன்னை நான் எதுக்கு ஊர்ல இருந்து வர வச்சிருக்கேன்னு உனக்கே தெரியும்ல. உன் அன்னைக்கு அன்னைக்கு 7வது மாசம் வளகாப்பு நீ தம்மா செய்யணும். ஊர்ல இருக்கவங்களா ஊரா விட்டு மருமகளா உன் மருமகளுக்கு வளகாப்பு செய்யறாங்க. ஆனா நீ வளர்த்த மக வளகாப்பு செய்யலையேன்னு சொல்லி என்னைய பார்த்து கேள்வி கேட்கறாங்க பாத்துக்க. 4 பேரு 4 விதமா பேசுறதுக்குள்ளாரு நீ நல்லபடியா நாத்தனார் கடமையை செய்யணும். அதுதான் இந்த அம்மாவோட ஆசை. அதுக்காகத்தான் உன்னைய ஊர்ல இருந்து வர வச்சிருக்கேன். உன் அண்ணனும் அண்ணியும் உனக்காக எவ்வளவோ செஞ்சிருக்காங்க. அவங்களுக்காண்டி நீ செய்ய வேண்டிய கடமைன்னு வரும்போது கண்டிப்பா நீ செஞ்சுதான் ஆகணும். செய்ய முடியாத மட்டும் சொல்லாதடி. என்னம்மா நீங்க இப்படி பேசுறீங்க? அன்னைக்கு நாம 2 பேரும் தானே சொன்னோம், ரெண்டாவது குழந்தைகளை யாரும் வளகாப்பு பண்ண மாட்டாங்க, நம்ம குடும்பத்துல அந்த மாதிரி பழக்கம்லாம் கிடையாதுன்னு. அதே மாதிரி அவங்க கூட இருக்கிறவங்க வந்து எல்லாத்தையும் செஞ்சுட்டு போயிருக்காங்க. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இப்ப என்னையும் செய்ய செய்யன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. என்னால எதுவும் செய்ய முடியாதுமா, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அவ்வளவு ஏன் என் வளகாப்பை எடுத்துக்கிடுங்க. அப்ப என்ன சொல்றீங்க? பெருசா நகை நட்டுலாம் வாங்கி வைக்க முடியல, அதனால சிம்பிளா செய்யணும்னு அண்ணன் அன்னைக்கு செஞ்சுட்டு போச்சு. அப்ப நான் எவ்வளவு கோவத்துல இருந்து தெரியுமா? அதை அத்தனையும் உனக்காக தான் பொறுத்துக்கிட்டேன். இப்போ அவங்களுக்கு குழந்தை பிறக்க போதுன்றதுக்காண்டி நான் வந்து செய்ய முடியுமா? ஏன் வளகாப்புக்கு அண்ணி 10,000 ரூபாயில பட்டு புடவை எடுக்க சொன்னதுக்கு 5,000 ரூபாயில தான் எடுத்து தருவேன்னு சொல்லி அன்னைக்கு சொன்னாங்க. அப்ப எனக்கு எவ்வளவு கோவம் வந்துச்சு தெரியுமா? இப்போ அவங்களுக்கு குழந்தை பிறக்கணுக்காண்டி நான் வந்து வளையல் போட்டு அவங்களுக்கு புடவை எடுத்து கொடுத்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி 7 வகை சாப்பாடு செஞ்சு கொடுத்து நான் வளகாப்பு பண்ணணுமா? நல்லா இருக்குமா உங்க நியாயம்? நல்லா இருக்கு. யாட்டி சொந்த பந்தம் வேணா நடந்திருக்கிறதெல்லாம் சொல்லி சொல்லி காட்டலாம். ஆனா அவங்க உன் சொந்த அண்ணன் அண்ணி பாத்துக்க, இப்படி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லாதட்டி, அதெல்லாம் நல்லதுக்கு இல்ல. நாளைக்கு பிறந்த வீட்டுல இருந்து உனக்கு ஏதாவது சீர் வரணும்னா அது அவங்க 2 பேரும் செஞ்சதான் உண்டு. அதை முதல்ல மனசை வச்சுக்க. ஆமா, சீரு சீரு ஒரு மோர் கூட போட்டு தர மாட்டேங்குது. இவங்கெல்லாம் ஒரு அண்ணி, என் வாயில் நல்லா வரும், பேசாம அமைதி இருமா. ஏட்டி நான் வளர்த்த மவளே, நாளைக்கு உனக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா உன் அண்ணங்களை தாண்டி ஓடி வந்து நிக்கணும். அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. சும்மா வாய்க்கு வந்தபடியில பேசிட்டு தெரியாத. இந்த அம்மாவுக்காக நீ இதை கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும். செய்ய மாட்டேன்னு அடம் பிடிக்காதட்டி. என்னம்மா நீங்க? சரி செய்யறேன். ஆனா ஒண்ணு, புடவை எடுக்கிறதுக்கு பூ வாங்குறதுக்கெல்லாம் என்கிட்ட காசு கிடையாது. நீங்க தான் செய்யணும் நான் சொல்லிவிட்டேன். என்கிட்ட ஏதடி காசு? என் காதுல இருக்கிற கம்பளை கூட நீ தானே கழட்டி போய் வச்சிருக்க. என் கையில எங்கடி காசு இருக்கு சொல்லு? மாசம் மாசம் வர ஓஏபி காசு கூட உன்கிட்ட தாண்டி கொடுத்துருந்தேன். இந்த மாசம் இன்னும் வரவே இல்லையே. வந்தா தானே நான் அந்த காசை வச்சிருந்து உனக்கு கை செலவுக்கு காசு கொடுக்க முடியும். இப்ப இதுக்கு என்கிட்ட காசு இல்ல பாத்துக்க. என்னது காசு இல்லையா? சரியா போச்சு, நான் கிளம்புறேன் போ. காசு இல்லாம போன போட்டு கிளம்பி வா கிளம்பி வான்னு சொன்னியாக்கும். எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நீ எதுவும் செய்யாத அப்படின்னு சொன்னீங்க. இப்ப என்னடான்னா கையில காசு இல்ல, காதுல கம்பளி இல்லைன்னு சொல்றீங்க. இந்த புது கதையெல்லாம் என்கிட்ட கட்டாதீங்கம்மா. நான் கிளம்புறேன், நான் ஊருக்கு கிளம்புறேன். கேட்டி ஏன்டி இப்படி புரியாம பேசுற? நான் இருந்தா தானே தர முடியும், இல்லாம நான் எப்படி தரது சொல்லு? இல்லனா யார்கிட்டயாச்சும் கடன் வாங்கியாச்சும் கொடுங்கம்மா. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? ஊர்ல இருந்து கிளப்பி வரதுக்கே கையில காசு இல்லாம நானே 50 100ன்னு அங்கங்க வச்சிருக்க சில்லறை எல்லாம் பொறுக்கி எடுத்துக்கிட்டு ஓடியாந்தே. அதுவும் உங்களுக்காக நீங்க கூப்பிட்டீங்கன்றதுக்காண்டிட்டே ஊருக்கு பஸ் பிடிச்சி ஓடியாந்த பாத்துக்கங்க. மத்தபடி என்கிட்ட காசே கிடையாது. ஏட்டே எப்ப பார்த்தாலும் காசு இல்ல காசு இல்லைன்னு உன் புருஷன் சம்பாதிக்கிற சம்பாதிச்சா என்னடி பண்றீங்க? போய் அந்த ஆளுகிட்ட கேளு.
அவங்க அம்மா வர்ற போன கொதிக்கு அப்பப்ப வந்து காசு வேணும்னு வாங்கிட்டு போயிடுறாங்க. வீடு செலவு, அந்த செலவு, இந்த செலவுன்னு எக்கச்சக்க செலவு கிடக்கு. பட்டணத்துல போய்க்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுமா. அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. 10 ரூபாய் கொடுத்து கூட கீரை கட்டு வாங்கி திங்க முடியாது. ஒரு கீரை கட்டு 30 ரூபாய் விற்கு. இங்கெல்லாம் அப்படியா? இந்தா காத்தாறு கலக்கலன்னு வயல் பக்கம் நடந்து போனீங்கன்னா காலில் கையிலன்னு எல்லா கீரையும் மாட்டிக்கிட்டு கண்ணா உன்னை கீரைன்னு கடைஞ்சு போட்டு சாப்பிடுவீங்க. ஆனா பட்டணத்துல அப்படி கிடையாது. காசு கொடுத்துதான் வாங்கி சாப்பிடணும். பிள்ளைய பட்டணத்துல கட்டி கொடுத்துருன்னு பெருமையா சொன்னா மட்டும் போதாது. அங்க வந்து பார்த்ததானே தெரியும் கஷ்டம் நஷ்டம் எல்லாம். நான் எவ்வளவு அங்க வாழ்றதுக்கு கஷ்டப்படுறேன்னு எனக்கு தானே தெரியும். எடுத்தாலும் காசு, புடிச்சாலும் காசு, படுத்தாலும் காசு, தண்ணி கேன குடிக்கிறதுக்கும் காசு, குடிக்கிற தண்ணியில இருந்து பாத்திரம் கழுவுற தண்ணி வரைக்கும் எல்லாமே காசு கொடுத்து தான் வாங்கணும். உங்களுக்கே தெரியும்ல. ஏமா நீ கூட அங்க வந்து ஒரு வாரம் இருந்து வந்தில்ல, அப்போ இருக்கையில உனக்கே நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு விஷயம் தெரியும்ல. மாசம் மாசம் கரண்ட் பில் வேற 5000 6000 வருது. வராம என்ன செய்யும்? துணி தைக்கு மிச்சினு, காத்தாடி போதா குறைக்கு காத்து வரதுக்கு ஒரு மிச்சினு, அப்புறம் கலர் கலர் லைட்டு, அப்புறம் காம்பவுண்ட் சோறு லைட்டுன்னு கண்ட மணிக்கு எல்லா லைட்டு ஃபேனு போட்டு வச்சிருந்தா கரண்ட் பில்லு 5000 இல்ல 10,000 கூட வரும். ஏம்மா அதுக்குன்னு நாங்க எதுவுமே யூஸ் பண்ணாமலே இருக்க முடியும்? எனக்கு இப்ப அந்த கதையெல்லாம் வேண்டாம். நான் சொன்ன மாதிரி வளையல் வாங்கி போட்டு வளகாப்பு பண்ற வேலையை மட்டும் பாரு அப்படிதான் சொல்லுவேன். என் காதுல இருக்கிற கம்பளை வாங்கி உன் கடன் அடைச்சில்ல, அதே மாதிரி உன் கழுத்துல காதுல இருக்கிற கம்பளை வச்சு இந்த வளையல் போட்டு விடு. அடைச்சே எங்க அம்மாவா இது எப்படி இருந்த அம்மா இப்படி ஆயிப்பட்டாங்களே. எல்லாத்துக்கும் காரணம் ஏன் அன்னைக்கே என்ன மாய மந்திரம் போட்டாங்கன்னு தெரியல. என் அண்ணனையும் அவங்க பக்கம் இழுத்துட்டாங்க, இப்போ எங்க அம்மாவையும் அவங்க பக்கம் இழுத்துட்டாங்க. ச்சே ஏட்டி எங்க போறவா? கடைக்கு போறேன், வளையல் வாங்க. போதுமா? பரவாயில்ல பரவாயில்ல, நம்ம மகளும் கொஞ்சம் பொறுப்பா தான் கிடக்கா. குக்கர்ல வேக வச்சு பருப்பாட்ட குழஞ்சு போயிடுவாளுன்னு நினைச்சேன், ஆனா பரவாயில்ல பொறுப்பா தான் நடந்துக்கா. இது போதும். அம்மாடி மருமகளே,
அடே இங்க பாரு, அவ்வளவுதான் உனக்கு மறுவாத.
என்னங்க நீங்க உங்க பொண்டாட்டியோட அண்ணன் கூட பார்க்காம உங்க மச்சான் கூட பார்க்காம இப்படி மறுவாதி இல்லாம பேசுறீங்க? இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
ஆமா, பொல்லாத மச்சான், தாய் மாமன தாய் மாமன். என் மவனுக்கு இவன் என்ன தாய் மாமனா நாய் மாமன். ஒரு சீர் வச்சு செய்யறதுக்கு ஒழுங்கா துப்பு இல்ல வந்துட்டான். ஏயா என் பொண்டாட்டி எல்லாம் கல்யாணம் பண்ணும்போது 50 சவரன் போடுறேன் 20 சவரன் நகை போடுறேன் அப்படின்னு சொல்லி கட்டி கொடுத்துட்டு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பிறந்த பிறகும் ஒரு பொட்டு நகை கூட கண்ணில் காட்டல. கேட்டப்ப கஷ்டமா கிடக்கு, பிறகு போடுதோம் உங்க மகன் வந்து பெரிய பொண்ணு ஆனதுக்கு அப்புறம் மொத்தமா சேர்த்து செய்யறேன் அப்புறம் இப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு ஒரு சீர் வச்சு ஒழுங்கா செய்யறதுக்கு துப்பு இல்ல வந்துட்டீங்க இந்த தட்டை தூக்கிக்கிட்டு. என்னடா சொன்ன, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா நீ என்னைய எதிர்த்து பேசுவ? ஒரு மாமங்காரன் மச்சாக்காரன்ற மரியாதை கூட இல்லாம கிடக்க. இந்த மாதிரி நீ பேச பேச நான் அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன்னு மட்டும் நினைக்காத. என் தங்கச்சி போன போய் செத்ததுக்கு அப்புறமோ அவ பொண்ணுக்கு ஒரு சடங்கு பங்க்ஷன்றதுனால நான் செய்ய வேண்டிய கடமை செய்யணுமேன்றதுக்காண்டி தான் வந்தேன். ஆனா நீ இவ்வளவு வாய் ஓவரா பேசுறவா. என் தங்கச்சி செத்து 8 வருஷம் ஆகுது, என்னமா உனக்கு தங்கம் வெள்ளின்னு எடுத்துட்டு வந்து போடுவாங்களாக்கா?
அதானே தங்க விக்கிற விலைக்கு இவங்க மகளுக்கு தங்கத்துல தட்டு வரிசை வைக்க முடியும்? இதுல ரொம்ப அநியாயமா இருக்கு. நாங்களும் எப்படி பொழைக்கிறதா?
மனுஷனா நாக்கு சுத்தமா இருக்கணும். நாக்குல நரம்பு இல்லைன்றதுக்காண்டி உங்க இஷ்டப்படி பேசக்கூடாது. ஒரு முறை வாக்கு கொடுத்தா அந்த வாக்கை வாய் இருக்கிற வரைக்கும் நிறைவேற்றணும். அதுக்கே மனுஷனுக்கு நல்ல குணம் பார்த்துக்கங்க. என் பொண்டாட்டிக்கு இந்த நகை போடுறேன் அந்த நகைன்னு சொல்லிவிட்டு கடைசி வரைக்கும் போடல. இப்ப என் பொண்ணுக்கு செய்ய வேண்டிய சீர் வச்சு நீங்க ஒழுங்கா செய்யல. நீ எல்லாம் என்னையா தாய் மாமே நாய் மாமன் தான். ஒழுங்கா உன் தட்டு வரிசை எடுத்துக்கிட்டு முதல்ல இந்த வீட்டு விட்டு போய் அங்கிருந்து.
என்னங்க நமக்கு என்ன வெக்கமான சூடு சொன்ன இல்லாமலே கிடக்கு. இவர் சொல்ல சொல்ல இங்க இருந்துகிட்டு பார்க்கலாம். இவங்க மகளுக்கு சொந்த பந்தம் யாரும் இல்லாம எப்படி எல்லா சடங்கும் செய்யறாரு நானும் பாக்குறேன். நம்ம சொந்த பந்தெல்லாம் கூட்டிக்கிட்டு இனிமேட்டு ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது. வாங்க போவோம்.
புறப்படுங்க புறப்படுங்க.
எப்பா ஏப்பா இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
நீ சும்மா இருமா. உங்க அம்மாவுக்கு கொடுக்க வேண்டியது கொடுக்கல, உனக்கு செய்ய வேண்டியது ஒழுங்கா செய்யல. இந்த மாதிரி சொந்தம் இருந்தா என்ன, இல்ல கட்டி என்ன?
என்னங்க சண்டை மாதிரி இருக்கு?
செட்டி, இன்னைக்கு சண்டே இல்ல, ஃப்ரைடே.
கேட்டி நான் என்ன இன்னைக்கு சனிக்கிழமை சொன்னேன்? எல்லாம் வெள்ளிக்கிழமைன்னு எனக்கும் விவரம் தெரிய மாட்டே. அங்க சண்டை போடுற மாதிரி எரியேன்னு சொன்னேன். சண்டே மண்டேன்னு இங்க வந்து பால் எடுத்துட்டு இருக்கான். ஆளே மூஞ்சி பாரு.
சின்ன பொண்ணு, இந்த வீட்டுல ஏதோ பெரிய பிரச்சனை போல தெரியுது. சத்தம் பத்தல வெளியே வேற நிப்பாட்டி வச்சிருக்கிற இடம் வரைக்கும் கேக்குது. அதனால இந்தா வீடே அமைதியா கிடக்கு. ஒரு கலகலப்பு இல்ல பாரு. சடங்கு வீடு மாதிரியே தெரியல.
என்ன பிரச்சனை இருந்தா நமக்கு என்னங்க? அவர் நமக்கு சமைக்க கொடுத்த சாப்பாடை கொண்டு போய் கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு நம்ம கிளம்பி போயிட்டா இருப்போம்.
அம்மாடி இருமா, அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்கல்ல, சண்டை போடுற பொழுது நம்ம உள்ள போனோம்னு வச்சுக்க, அப்புறம் நம்ம மண்டை தான் உடையும். அவங்க சண்டை மாட்டிக்கிட்டு போனதுக்கு அப்புறமா போய் கொண்டு போய் கொடுப்போம்.
அங்கிள், அவங்க எப்ப போகிறது, நாம எப்ப கொடுக்குறது? செஞ்சு வித்த சாப்பாடுலாம் சூடு ஆறி போச்சுன்னா அதுக்கப்புறமா டேஸ்ட் கம்மியாயிடும். அதுக்கப்புறம் இது சரியில்லை அது சரியில்லைன்னு நமக்கு காசு கொடுக்காம குறைவா கொடுப்பாங்க. அதனால முதல்ல அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா நம்ம கடமை முடிஞ்சிரும்ல.
சரி சின்ன பொண்ணு, போ போய் இந்த மாதிரி சமைச்சு கொண்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு வா.
இருங்க. எஸ்கூஸ் மீ ஐயா.
யாரு யார் அது?
ஐயோ, என்ன பொச்சுக்குன்னு இப்படி கண்டுபிடிக்க? ஐயா, சடங்கு வீட்டுக்கு சமையல் செய்யணும்னு நீங்க வந்து எங்க வீட்டுக்கு ஆர்டர் கொடுத்துட்டு போறீங்கல்ல?
ஓ நீங்களா?
ஆமாங்க ஐயா, நீங்க சொன்ன மாதிரி கூட்டு பொரியல் ரசம் சாம்பார் வடை பாயாசம்னு அத்தனையும் செஞ்சு ஹாட் பாக்ஸ்ல சுட சுட கொண்டு வந்திருக்கோம். எங்க இறக்கி வைக்கணும்னு சொன்னீங்கன்னா இறக்கி வச்சுட்டு அப்படியே பேமெண்ட் செட்டில் பண்ணிட்டீங்கன்னா நாங்க பேசாம வீட்டுக்கு போவோம்.
ஏமா உன் கண்ணு என்ன புடவையில வச்சிருக்க? இங்க இவ்வளவு நேரம் நடந்த சண்டையில பாத்தியா இல்லையா?
பார்த்தோம் பார்த்தோம், பார்த்துக்கிட்டு சும்மா தான் நின்றுட்டு கிடந்தோம். நாங்க வந்து உள்ள பேச முடியாதுங்கள. ஆயிரம் தான் இருந்தாலும் உங்க குடும்ப பிரச்சனை, நாங்க வந்து அதுல இன்வால்வ் ஆனோம்னா அதுக்கப்புறம் நீங்க யாரு இதுலன்னு கேள்வி மேல கேள்வி வரும். அதனால தான் பேசாம வேலைக்கு பார்த்துட்டு இருந்தோம். முன்னாடியே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா உள்ள புகுந்து ரவுடி ஆட்டம் ஆடி இருப்போம்ல.
ஷப்பா ஏமா, நான் உன்னைய வந்து பேச சொல்லல. இங்க நடந்த சண்டையில அவன் அவன் சொந்த பந்தம் கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தவங்க எல்லாரும் கிளம்பி ஊருக்கு போயிட்டாங்க. இங்க சடங்கும் நடக்கல, ஒரு மடங்கும் நடக்கல. பேசாம நீங்க எல்லாரும் கிளம்புங்க.
ஐயோ, என்னங்க இப்படி சொல்றீங்க? அப்ப நாங்க சமைச்சு கொண்டு வந்த சாப்பாடு?
தயவு செஞ்சு நீங்க எடுத்துக்கிட்டு போங்க. இங்க சடங்கே நடக்கலையா? சாப்பாடு கொண்டு வந்து வச்சுட்டு நான் யாரை கூப்பிட்டு போடுறதா? சாப்பாடு வேணாம், ஒண்ணு வேண்டாம், நீங்க புறப்படுங்க.
ஐயா, என்ன ஐயா எப்படி சொல்றீங்க? எங்க கை காசெல்லாம் போட்டு பொதா குறைக்கு கடன் எல்லாம் வாங்கி காய்கறி செஞ்சு போட்டு சாப்பாடுலாம் செஞ்சு கொண்டு வந்திருக்கோம். நீங்க இப்படி சொன்னா எப்படி ஐயா? நீங்க கொடுக்குற இந்த சமையல் ஆர்டர் தான் எங்களுடைய முதல் முதல் சமையல் ஆர்டர். இது நல்லபடியா செஞ்சு முடிச்சு முன்னாடியே அடுத்தடுத்து எங்களுக்கு சமையல் ஆர்டர் வரும்னு நாங்க சந்தோஷப்பட்டோம். நீங்க என்னோட இப்படி சொல்றீங்களே ஐயா, தயவு செஞ்சு கொஞ்சம் கருணை காட்டுங்க. உங்க காலில் வேணா கூட விழுறேன், தயவு செஞ்சு வேண்டாம்னு மட்டும் சொல்லிடாதீங்க ஐயா. எங்களுடைய வேர்வை சிந்தி உப்பு பதிலா எங்களுடைய வேர்வை தான் சொட்டு சொட்டா விட்டு சமையல் செஞ்சு கொண்டாந்துருக்கோம். நீங்க இப்படி வேண்டாம்னு சொன்னா எப்படிங்க ஐயா?
ஏம்மா ஆத்திரத்தை கலப்பாது. இங்க எந்த விசேஷமும் நடக்கல. அப்படி இருக்கையில அம்புட்டு சாப்பாடு இங்க வச்சிருந்தா வீணா தான் போகும். நீங்களே கொண்டு போய் குடும்பத்தோட உட்காந்து சாப்பிடுங்க, இல்ல யாருக்காச்சும் கொடுங்க, உங்களோட விருப்பம்.
ஐயோ ஐயா, எங்க தலையில கல்லு தூக்கி போட்டுட்டீங்களே ஐயா. இதை நம்பிதான் எங்க கடன் அடிக்கிறோம்னு நாங்க கனவெல்லாம் கண்டிருந்தோம். இப்படி வேண்டாம்னு சொன்னா என்ன அர்த்தம் ஐயா? தயவு செஞ்சு வாங்கிக்கிடுங்க ஐயா.
ஏம்மா ஒரு முறை சொன்னா புரியாதா? ஒழுங்கு மாதிரி வெளியே போறீங்களா இதை கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளணுமா? நீங்களா போனா உங்களுக்கு நல்லது. கிளம்புங்க இங்கிருந்து. ரோசி உள்ள போ.
என்ன இந்த ஆளு அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்தப்போ வாழைப்பழம் மாதிரி வள வளன்னு பேசினா இன்னைக்கு கோவப்பழம் மாதிரி குழந்தளிக்கிறான்.
ஐயோ போச்சு போச்சு, இப்ப நான் என்ன செய்வேன்? கடனெல்லாம் வாங்கி காய்கறி எல்லாம் போட்டு சமைச்சு கொண்டு வந்துவேன். இந்த ஆள் இப்படி வேண்டாம்னு சொல்லிவிட்டேன், இப்ப என்ன பண்றது?
இதுக்கு தான் அப்பயிலே சொன்னேன், ஒரு 5000 10,000 அட்வான்ஸ் வாங்கியிருந்தா கூட ஏதோ கொஞ்சம் மனசை தேத்திக்கிட்டு கிளம்பி போயிருக்கலாம். ஆனா 5 நயா பைசா கூட வாங்காம அத்தனையும் கடனை வாங்கி காய்கறி செஞ்சு போட்டு கொண்டாந்தா இப்ப இந்த ஆளு வேண்டான்னு சொல்லிட்டான். இவ்வளவு சாப்பாடு நாம என்ன செய்யறது?
ஏற்கனவே நாம கடங்காதையா கிடக்கும். இப்ப போதா குறைக்கு இன்னும் கடன் ஆகி போச்சு. தலைக்கு மேல பாரம் பாரமா ஏறுது. இப்ப இந்த பாரத்துல நம்ம எப்ப இறக்கி வைக்க போறோம்னு தெரியலையே.
இந்த ஆள் இப்படி பண்ணுவான்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலையே. நான் என்ன செய்வேன்? அத்தனை சாப்பாடையும் நாம என்ன பண்றது? நம்ம பண காசெல்லாம் போட்டு இந்த சாப்பாடை பொங்கி கொண்டாந்தா இந்த ஆள் பொசுக்குன்னு வேண்டாம்னு சொல்லிவிட்டானே.
மர்மோளே என்னம்மா இப்படி ஆகி போச்சு?
என்ன இப்படி ஆயிப்போச்சு? அடுப்பு பத்த வைக்கும் போது இந்தா சாமியை கும்பிட்டுக்கிட்டு சாப்பாடு எல்லாரும் சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும், ஒவ்வொரு சாப்பிடணும், நிம்மதியா சாப்பிடணும்னு வேண்டிக்க சொன்னீங்களே, இந்த சாப்பாடு செஞ்சு கொண்டு போறவன் நமக்கு நல்லபடியா காசு தரணும்னு வேண்டிக்கிட்டாலே இவ வேண்டல. அதனால தான் அத்தனை வீணா போச்சு. இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? எல்லாம் முடிஞ்சு போச்சு. அந்த ஆளு காலில் ஊந்தா கூட கொஞ்சம் கூட கருணை காட்ட மாட்டான். அவன் மூஞ்சி பார்த்தாலே தெரியுதே. இவ்வளவு சாப்பாத்தையும் கொண்டு போய் குப்பையை தான் கொட்டணும் போல. சின்ன பண்ணி எவ்வளவு நேரம் சாப்பாடு வண்டியில வச்சுக்கிட்டு நாங்க அங்க வெயிட்டிங்ல இருக்கிறது. சரின்னு சொன்னீங்கன்னா எங்க எடுத்து வைக்கணும்னு சொன்னீங்கன்னா நாங்க எல்லாத்தையும் கொண்டாந்து எடுத்து வச்சிருவோம்ல. கேட்டி குட்டை கத்திரிக்கா, அந்த ஆளே காசே கொடுக்க மாட்டேன், சாப்பாடும் வேண்டாம்னு சொல்லிவிட்டா நாங்களே இங்க கதறிட்டு கிடக்கோம். நீ இதுல இறக்கி வைக்கலாம், இறக்கி ஒழுங்கா இங்க ஓடிடு. என்ன ஆண்டி சொல்றீங்க? சாப்பாடு வேண்டாம்னு சொல்லிட்டாரா? தமிழ்ல தானே சொன்னேன், ஏன் உன் காதுல உழுலியாக்கா?
பணம் காசும் போச்சு. இப்ப நம்ம சமைச்சு கொண்டு வந்த சாப்பாடும் வீணா போச்சு. எல்லா சாப்பாட்டையும் வச்சுக்கிட்டு நாம எல்லாரும் சாப்பிட்டா கூட ஒரு வாரத்துக்கு மேல மீண்டியாவுமே. என்ன செய்யறது?
அங்கிள், எனக்கு ஒரு யோசனை வருது, பேசாம சொல்லட்டுமா?
என்னம்மா சொல்லு.
இந்த சாப்பாடுலாம் நாம ஒன்றும் குப்பையில கொட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. எப்படியும் இந்த ஆள் காசு வர போறது இல்ல. இந்த சாப்பாடு எதுக்கு வீணா போகணும்னு சொல்லுங்க. பேசாம யாருக்கிட்டயாச்சும் கொடுத்துருவோமா?
என்னது யார்கிட்டயாச்சும் கொடுக்க போறியா? அது சரி, இதுக்காக பணத்தை செலவு பண்ணி எல்லா பொருளையும் வாங்கி போட்டு சமைச்சு கொண்டாந்தா யாருக்காச்சும் கொடுக்க போறாளாம்?
எது பின் என்ன பண்ண சொல்றீங்க சொல்லுங்க. இந்த ஆள் தான் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டால வேற எங்கேயாச்சும் கொண்டு போனா மட்டும் யாராச்சும் வாங்குவா போறாங்க. இல்லாட்டி நம்மளே இதை ரோட்ல போட்டு வித்தா கூட ஒரு பையில வாங்க மாட்டான் பாத்துக்கங்க. 100 ரூபாய்க்கு பிரியாணி திங்கிற காலம் இது. கூட்டு பொரியல் ரசம்னு உட்காந்து எவனாவது சாப்பிடுவானா? அவனுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கும் நேரமும் இருக்காது. அதனால இப்போதைக்கு இது விற்கவும் முடியாது. அப்படியே வித்தாலோ பாதி கூட விற்க முடியாது அத்தை. அந்த நிலைமையில கிடக்கும். இதை பேசாம சோறு தண்ணி இல்லாம எத்தனையோ குழந்தைங்க அனாதை ஆசிரமமோ ரோடு ஓரத்துலன்னு கஷ்டப்பட்டுட்டு கிடக்காங்க. அவங்களுக்கு கொண்டு போய் வித்து கொடுத்தோம்னா நமக்கு புண்ணியமாவது தேரும்ல.
புண்ணியம்மா அடி பொடி பண்ணி பண்ணி ஏதோ வாயில வந்துரு போகுது. எட்டி இப்ப பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு புண்ணியமா புண்ணியம். நீங்களே போய் இந்த சாப்பாட்டை எங்கன்னா கொடுத்துக்கங்க, என்னென்ன பண்ணிக்கங்க. இந்தா எதை சொன்னீங்க புண்ணியம் புண்ணியமே. ஆ போய் நீங்க எல்லாரும் போய் அந்த புண்ணியத்தை பொறுக்கிக்கிட்டு வாங்க, நான் வீட்டுக்கு போறேன்.
ஏன் எப்படி சொல்றீங்க? வீணா போறத யார் வீட்டுக்காச்சும் கொடுத்தோம்னா நல்லது தானே அத்தை?
ஏம்மா அதான் சொன்னேனேம்மா, நீங்க பெரிய கோடீஸ்வரவ, கோடி கோடியா பணம் வச்சிருக்கீங்க, சமைச்சு சமைச்சு எல்லாருக்கும் போய் கொட்டிட்டு கிடங்க. ஆனா எனக்கு நான் உங்க கூடலாம் வரமாட்டேன், எனக்கு இதுல விருப்பமும் கிடையாது. அந்த புண்ணியத்தை நீங்களே போய் பொறுக்கிங்க, நான் வீட்டுக்கு போய் சேர்றேன், நான் போறேன்.
எப்பா என்னப்பா பண்றது?
வேற என்னப்பா பண்றது? மருமக சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு எடுத்து போய் இந்த சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு வந்துருவோம். அந்த குழந்தைங்களாவது வயிறாறு சாப்பிட்டோம், புண்ணியமாச்சு கிடைக்கட்டும். வேற என்ன பண்றது சொல்லு? இதை தூக்கி குப்பையில கொட்டி வீணா போறதுக்கு 4 பேருக்கு கொடுத்து சாப்பிட்டுட்டு நம்மள வாழ்த்துனா கூட நல்லா தான் இருக்கும். நம்மளுடைய போதாத காலம் அந்த கடவுள் நமக்கு கஷ்டத்து மேல கஷ்டத்தை கொடுத்துட்டு கிடக்காரு. இதெல்லாம் நம்ம கடந்து போய் தான் ஆகணும், வேற வழியே இல்லை. சரி, இந்த சாப்பாடு கொண்டு போய் ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு கொடுத்துருவோம்.
என்ன நீங்க இன்னும் போலையா? இங்க நின்னு பேசிட்டு கிடக்கீங்க? இது என்ன குரூப் டிஸ்கஷன் பண்ற இடமா இது? குடும்பத்தோட நின்னு பேசிட்டு கிடக்கீங்க. இது என் வீடு. முதல்ல எல்லாரும் இங்கிருந்து எல்லாம் கிளம்புங்க.
சரிடா வாய முட்றா டேய்.
என்னது டேயா?
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? இந்தா இது சமைச்சு கொடு அதை சமைச்சு கொடுன்னு நல்ல வேலை வாங்கி பணம் காசு போட்டு நாங்க எல்லாத்தையும் சமைச்சு கொண்டு வந்தா கடைசியில வேண்டான்னு ஈஸியா சொல்லிவிடுற. எனக்கு வர கோவத்துக்கு உன் வாயெல்லாம் அடிச்சு கிழிச்சு நார் நேரம் தொங்க விட்டுரும் பாத்துக்க. போன போது ஒரு பொண்ணுக்கு அப்பா வச்சேன்னு பாக்கேன்.
சின்ன பொண்ணு வேணாம் வந்துரு.
ஏழைங்க வயிற்றுல அடிக்கிறதும் உன்னை மாதிரி ஏமாத்துறதும் ஒண்ணுதான்டா. உனக்கெல்லாம் அந்த ஆண்டவன் சரியான தண்டனை கொடுப்பான். சரிதான் போடா, வாங்க போவோம்.
இரு சின்ன பொண்ணு, நானும் ரெண்டு வார்த்தை கேட்டுக்கிறேன் இந்த ஆளை. அடே சொட்ட தலைக்கு பிறந்த சொட்ட தலையா, எங்க வீட்டு பக்கம் வாடா, விளக்கு மாத்து கொண்டு உன் மேல வீசாம விட மாட்டேன்டா. இன்னைக்கு பெய்டேடா, நாளைக்கு சாட்டர்டேடா, நாளைக்கு சண்டேடா. சண்டைக்கு நீ எப்படி ஊர் சுத்த வருவீலடா? அப்போ உன் மண்டையை கொண்டு உடைக்காம விட மாட்டேன்டா. போடா டே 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 டே.
என்ன இந்த பொண்ணு இத்தனை டே போட்டு கூப்பிடுது?